என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, அஜித்குமாரினுடைய கொலை வழக்கு வந்துட்டு அப்படியே அமைதியாக அடங்கி போச்சு. அந்த சவுண்டே இல்லை. நான் இதைத்தான் வந்துட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டில் பூதாகரமாக உருவாச்சுன்னா, அது அரசுக்கு ஏதோ ஒரு வழியில் பாதகத்தை ஏற்படுத்துச்சுன்னா, உடனே அதை மடைமாற்றம் செய்வதற்கு அடுத்த ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதை ஒரு வாரம் வரைக்கும் இழுத்து சென்று இதை காணாமல் கொண்டு போய் பின்னாடி எங்கன்னா தள்ளி விட்டுட்டு இந்த பிரச்சனையும் எடுத்துன்னு போய் அந்த பக்கம் தள்ளி விட்டுருவாங்க. கடைசியில் ரெண்டு பிரச்சனையுமே போன இடம் தெரியாமல் மறைஞ்சிடும். மீண்டும் திமுகவினுடைய குரல் வந்துட்டு இங்கே ஓங்கும். இது தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே திமுகவினுடைய ஆட்சிகளில் தொடர்ந்து நடக்கின்ற ஒரு நிகழ்வுகள் தான். அந்த வகையில் கடந்த ஜூலை மாதம் 27ஆம் தேதி திருபுவனம் காளி கோவிலில் காவலாளியாக இருந்த அஜித்குமாரை தமிழ்நாட்டினுடைய 6 தனிப்படை காவலர்கள் சேர்ந்து அடித்து கொன்னுட்டாங்க. 6 காவல்துறை அதிகாரிகள் சேர்ந்து ஒரு காவலாளியை விசாரணை என்ற பெயரில் அழைத்து கொண்டு போய் அடித்தே கொன்று விட்டார்கள். அந்த வழக்கு வந்துட்டு மிகப்பெரிய பூதாகரமாக உருவாகி கடைசியில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதை சிபிஐயிடம் ஒப்படைச்சார். அதன் பிறகு சிபிஐ வந்துட்டு அந்த விசாரணையை கையில் எடுத்தது. அந்த விசாரணை பல கட்டங்களை கடந்து அந்த விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து விட்டது சிபிஐ. இருந்தாலும் இன்னும் சில ஆவணங்கள் தாக்கல் செய்ய வேண்டி இருக்கிறது என்று கால அவகாசம் கோரியிருந்தது சிபிஐ. அதன் அடிப்படையில் அடிஷ்னல் சார்ஜ் ஷீட்டும் சிபிஐ வந்துட்டு நேற்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த அடிஷ்னல் சார்ஜ் ஷீட்டில் டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தினுடைய பெயரும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதுதான் வந்துட்டு மிக முக்கியமான ஒரு செய்தி. ஏன்னா டிஎஸ்பி சண்முக சுந்தரம் அவர்கள் தான் இந்த தனிப்படை காவலர்கள் 6 பேரையும் அழைத்து அந்த அஜித்குமாரை அழைத்து வந்து விசாரணைக்கு உட்படுத்த சொல்லியது இந்த சண்முக சுந்தரம் தான். திருபுவனம் அஜித்குமாரினுடைய கொலையில் நடந்த பல விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம். அந்த வகையில் திருபுவனம் அஜித்குமாரினுடைய கொலைக்கு மிக முக்கிய காரணமாக இருந்த நிகிதா, அந்த நிகிதா இதுவரைக்கும் கைது செய்யப்படலை. நம்ம மிக எதிர்பார்த்த ஒன்று அது. இப்போ 5 காவலர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விட்டிருந்த சூழ்நிலையில கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு டிஎஸ்பி சண்முக சுந்தரம் அவர்கள் உத்தரவின் பேர்ல 6 காவல்துறை அதிகாரிகள் அஜித்குமாரை அழைத்து கொண்டு வந்து அடித்து கொன்றார்கள் இல்லையா? அதுல அஜித்குமாரை அழைத்து வந்த அந்த வாகனத்தினுடைய ஓட்டுநராக பணிபுரிந்தவர் ராமச்சந்திரன். அந்த ராமச்சந்திரனை கைது செய்யாமல் இருந்தது காவல்துறை.
ஆனால் கடைசியில் கடந்த மாதம் வந்துட்டு ராமச்சந்திரனையும் கைது செய்து சிறையில் அடைச்சிட்டாங்க. ஏன் ராமச்சந்திரனை வெளியே விட்டு கடைசியில் கைது செய்தார்கள் அப்படின்னா, ராமச்சந்திரன் இந்த வழக்கில் அப்ரூவராக மாறுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் ராமச்சந்திரன் கடைசி வரைக்கும் அப்ரூவர் ஆகலை. அப்படி அப்ரூவர் ஆகாததுனால சிபிஐ வந்துட்டு ராமச்சந்திரனையும் தூக்கி உள்ளே போட்டாச்சு. இப்போ சண்முக சுந்தரம், இந்த சண்முக சுந்தரம் தான் வந்துட்டு இந்த கட்டளையை அவர்களுக்கு பிறப்பித்தது. திருபுவனத்தில் அஜித்தை கொண்டு போய் அடிக்கிற அளவுக்கு அஜித்குமார் ஒரு டெரரிஸ்ட் இல்லை, அஜித்குமார் ஒரு மிகப்பெரிய குற்றவாளி இல்லை, இந்த அஜித்குமார் மேலே எந்த ஒரு வழக்கும் இல்லை. ஆனால் அஜித்குமாரை இவர்கள் எப்படி விசாரணை செய்ய வேண்டும் என்று அழைத்து சென்றார்கள் அப்படின்னா, அங்கதான் வந்துட்டு நிகிதா உள்ள வராங்க. நிகிதா அவர்கள் மடப்புரம் கோவிலுக்கு அவர் தாயுடன் அங்கே செல்லுகிறார்கள். அந்த கோவிலுக்கு போன பிறகு அங்கே நடந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே நிறைய பேசிட்டோம். கடைசியாக நிகிதா வந்துட்டு என்னுடைய 9.5 பவுன் நகை வந்துட்டு என்னுடைய கார்ல இல்லை, அதை அஜித்குமார் தான் எடுத்திருக்கிறான் அப்படின்னு வாய்மொழியாக ஒரு வழக்கை மடப்புரம் காவல் நிலையத்தில் நிகிதா கொடுக்குறாங்க. அந்த வாய்மொழி வழக்குக்கு மடப்புரம் காவல்துறை அதிகாரிகள் அஜித்குமாரை அழைத்து விசாரணை செய்து அனுப்பிவிடுகிறார்கள். ஆனால் அதன் பிறகு டிஎஸ்பி சண்முக சுந்தரம் அனுப்பிய தனிப்படை காவல்துறையை சார்ந்தவர்கள் தான் அஜித்குமாரை போயிட்டு ஒரு வேனை கொண்டு போய் 27ஆம் தேதி இரவு அழைத்து வந்து அன்று இரவு முழுவதும் அடித்தது போதாதென்று 28ஆம் தேதியும் தொடர்ந்து அஜித்குமாரை சரமாரியாக அங்கங்கு கொண்டு போய் காடு மலை மாட்டு தொழுவம் என்று பல இடங்கள்ல கொண்டு போய் அஜித்குமாரை கட்டி வைத்து அடித்து கடைசியில அஜித்தினுடைய உடல் அந்த அடியை தாங்காமல், அவர்கள் கொடுத்த துன்பங்களை சித்திரவதைகளை தாங்காம அந்த கடைசியில அந்த உடல்ல இருந்து உயிர் போயிடுச்சு. ஒரு மனிதனை எந்த அளவுக்கு இன்னொரு மனிதன் சித்திரவதைக்க முடியாதோ அந்த அளவுக்கு சித்திரவதைச்சு அஜித்குமார் என்ற 27 வயது இளைஞனை அடித்தே கொன்று விட்டது. தமிழ்நாடு காவலர்கள் என்ற போர்ல ஒரு 6 எச்சக்கலைங்க சேர்ந்து அடிச்சே கொன்னுட்டாங்க அஜித்தை. அதன் பிறகு நடந்த பல விஷயங்கள்லாம் நம்ம ஏற்கனவே தொடர்ந்து பார்த்தோம் இல்லையா? இப்போ அந்த அஜித்தினுடைய வழக்கில் சண்முக சுந்தரத்தின் பெயரும் இப்பொழுது அடிஷ்னல் சார்ஜ் ஷீட்ல போட்டாங்க. இப்போ சண்முக சுந்தரத்தை சிபிஐ வந்துட்டு விசாரணைக்கு எடுக்கும். அது இன்றோ அல்லது நாளையோ இன்னும் 2 நாட்களிலோ சண்முக சுந்தரம் அவர்களை காவலில் எடுத்து சிபிஐ விசாரிக்கும். சண்முக சுந்தரத்தை ஏன் சிபிஐ உள்ள கொண்டு வந்தது அப்படின்னா அதற்கு பல காரணங்கள் இருக்கு. இந்த வழக்கை இவ்வளவு தூரம் எடுத்துட்டு வந்தவர் யாருன்னு பார்த்தா சமூக ஆர்வலரும் வழக்குரைஞருமான இன்றி டிஃபைன் தான் வந்துட்டு இந்த வழக்கை இவ்வளவு தூரம் கொண்டு போயிட்டு இருக்கார். சிபிஐயினுடைய விசாரணையை தொடர்ந்து இவர் கண்காணிச்சிட்டு இருக்கிறார். நம்ம கூட கடைசியாக 2 மாதங்கள் ஆகிவிட்டது அஜித்குமாருடைய வழக்கை பற்றி நம்ம பேசி.
ஏன்னா நம்ம இதை பேசாமல் விடவும் கூடாது. தொடர்ந்து இதில் வருகின்ற ஒரு சின்ன அப்டேட்டாக இருந்தாலும் அதை மக்கள் முன்ன கொண்டு போய் சேர்த்துட்டே இருக்கணும். ஏன்னா அஜித் குமார் என்ற அந்த ஒரு சாமானிய அப்பாவி இளைஞனுக்கு நடந்த அந்த கொடுமைக்கு நீதி கண்டிப்பாக வேண்டும். ஏன்னா இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு சாமானிய குடிமகன் கடந்து சென்று விட்டால் நாளைக்கு யாருக்கு வேணாலும் எது வேணாலும் நடக்கும், கேட்க நாதி இருக்காது. இந்த கேடுகட்ட திராவிட மாடல் ஆட்சியில யாருக்கு வேண்டுமென்றாலும் எது வேண்டுமென்றாலும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் நடக்கும். அதனால இந்த திமுக ஆட்சியில் நடக்கின்ற இந்த அநீதிகளை தொடர்ந்து நம்ம கரண்ட்லயே வச்சுட்டு இருக்கணும். கொஞ்சம் ஏமாறுந்தாலும் ஒரு பிரச்சனையை திசை திருப்ப இன்னொரு பிரச்சனையை கொண்டு வந்து நுழைச்சிருவாங்க. எப்படிதான் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். அஜித்குமாரினுடைய கொலைக்கு பிறகு தமிழ்நாட்டில் நடந்த எத்தனை அசம்பாவிதங்கள். சென்னையில தூய்மை பணியாளர்களை திமுக அரசு செய்த கொடுமையை நம்ம அவ்வளவு சாதாரணமாக கடந்தே போக முடியாது. சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்பு மீண்டும் அந்த பணியாளர்கள், ஏற்கனவே ஒரு 600க்கும் மேற்பட்ட பணியாளர்களை பணியிடை நீக்கம் செய்து விட்டார்கள். அப்பொழுது அவர்கள் போராட்டம் நடத்தியதால அவர்களெல்லாம் இப்பொழுது எங்களுக்கு வேலை வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆனால் அவங்கள 2 நாட்களுக்கு முன்பு சென்னை காவல்துறை என்ன செய்தது தெரியுங்களா? அந்த போராட்ட களத்தில் இருந்த அந்த துப்புரவு பணியாளர்களை இரவு 12 மணிக்கு மேலே வாகனங்கள்ல எல்லாரையும் வாரி கொண்டு போய் சென்னை முழுமைக்கும் பிச்சு போட்டு வந்திருக்காங்க. இவங்களை ஒரு இடத்துல கொண்டு போய் எங்கன்னா இறக்கிட்டோம்னா மீண்டும் அதே இடத்துல போராட்டத்தை நடத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த குரூப்பில் இருக்கிற 4 பேர், அந்த குரூப்பில் இருக்கிற 4 பேர், இந்த குரூப்பில் இருக்கிற 4 பேர் எல்லாரையும் தூக்கின்னு போய் ஒரு மூலையில், இதே மாதிரி குரூப்புகளை தனித்தனியாக பிரித்து அங்கே ஒரு மூலையில் இங்கே ஒரு மூலையில் கொண்டு போய் இரவோடு இரவாக அந்த மக்களை சென்னை முழுமைக்கும் பிச்சு போட்டிருக்கு போலீஸ். எவ்வளோ கொடுமைங்க, பாவம் இல்லை. அந்த மக்கள் தான் இன்னைக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க. ஆனால் அந்த மக்கள் இன்னைக்கு அவர்களுக்கான வாழ்வாதாரம் பறி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கலங்கி நிற்கிறாங்க. ஆனால் நீங்கள் அவங்க கண்ணில் விரலை விட்டு குத்துறீங்க. எவ்வளோ கொடுமை இல்லை இது. அவங்க வயிற்று மேலே அடிக்கிறீங்க. இன்னைக்கு அவங்களுக்கு குடும்பத்தை பார்க்க வழி இல்லை. அவங்க இருந்த வாடகை வீட்டில் வாடகை கட்ட முடியலன்னு வீட்டு ஓனர் வெளியே துரத்திட்டான்னு சொல்லி அந்த அம்மா கத்துதுன்னா எவ்வளவு பார்க்குறவங்களுக்கே ஈரக்கொலை நடுங்கும். அப்படி கத்துதுங்க அந்த அம்மாவுங்க. துப்புரவு பணியாளருங்க இந்த நாட்டை தூய்மையாக வைத்து கொண்டிருப்பதற்கு அவங்க தான் காலையிலிருந்து இரவு வரைக்கும் உழைக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களை எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்தி விட்டது இந்த திமுக அரசு. அந்த துப்புரவு பணியாளர்களுக்காக பாரதி என்ற அந்த ஒரு வழக்குரைஞர் வந்துட்டு அவரால் முடிந்த வரைக்கும் அந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு உடனின்று வழி நடத்துகிறார். ஆனால் அவரையும் கொண்டு போய் கைது செய்து உள்ள போடுறீங்க.
எந்த அளவுக்கு இந்த சாமானிய மக்களை ஒடுக்க முடியுமோ அந்த வேலையை அற்புதமாக திமுக அரசு செய்யுது. ஆனால் இவ்வளவு அநீதிக்கு பிறகும் மீண்டும் திமுகவுக்கு மக்கள் வாக்களித்தா அதை விட ஒரு கேவலம் எதுவுமே இருக்காது. அதை விட ஒரு கேவலம் எதுவுமே இருக்காது. ஆனால் இது நடக்காதுன்னு நான் 100 விழுக்காடு நம்புகிறேன். ஏன்னா மக்கள் அனுபவித்த வேதனைகள் அவ்வளவு இருக்கு இந்த 5 ஆண்டுகளில். திருவண்ணாமலையில் நேற்று மீண்டும் குடும்ப தலைவர்களுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மீண்டும் அப்படின்னா விடுபட்டவர்களுக்கு ஏற்கனவே 1,15,00,000 பேருக்கு கொடுத்ததாக இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருப்பதோ 2,30,00,000க்கும் மேற்பட்ட கார்டு, ரேஷன் கார்டு, அத்தனை பேருக்கும் உதவித்தொகை அப்படின்னு சொல்லி தான் இவங்க தேர்தலுக்கு முன்பு அறிவிச்சாங்க. ஆனால் தேர்தலுக்கு பின்பு அதில் தகுதி வாய்ந்த நபர்களை தேடி எடுத்து உதவித்தொகை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்பொழுது தேர்தல் நெருங்குவதால மீண்டும் அனைவருக்கும் 1000 உதவித்தொகை இந்த அரசு வழங்குது அப்படின்னு சொல்லி நேற்று திருவண்ணாமலையில் கூட அப்பனும் மகனும் பேசினாங்க. இதுவெல்லாம் வந்துட்டு கடைசி நேரத்தில் மக்களினுடைய மனங்களை மடைமாற்றம் செய்வதற்கு திமுக எடுக்கின்ற ஆயுதங்கள். இதுபோல பல ஆயுதங்களை எடுப்பாங்க கடைசி கட்டத்தில். ஆனால் இதையெல்லாம் நீங்கள் பார்த்து மதி மயங்கி போயிட்டீங்க. மீண்டும் 5 ஆண்டுகளுக்கு இந்த தமிழ்நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது. கடவுள் வந்தா இல்லை, யாரு வந்தாலும் தமிழ்நாட்டை காப்பாற்றவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே கரையான் அரிப்பது போல கரையானை விட கேவலமாக தமிழ்நாட்டை அரித்து தின்று விட்டார்கள். இன்னைக்கு ஒன்றுமே கிடையாது, எலும்பு கூடா இருக்கு தமிழ்நாடு. உண்மையை தாங்க சொல்றேன் நான், எலும்பு கூடா இருக்கு தமிழ்நாடு. 9.5 லட்சம் கோடி எண்ணி பாருங்க, 9.5 லட்சம் கோடி எண்ணி பாருங்க கடன். 9.5 லட்சம் கோடி தமிழ்நாட்டினுடைய கடன் அவ்வளவும் வாங்கினது இந்த திருட்டு பயலுங்க தான். அதை மீண்டும் மனதில் வச்சுக்கங்க. இந்த திருட்டு பயலுங்க மக்கள் மீது 9.5 லட்சம் கோடி தமிழ்நாட்டினுடைய கடனாக உயர்த்தி வைத்திருக்கிறார்கள். இந்த திருட்டு பயல்களை நம்பி, இந்த அயோக்கிய பயல்களை நம்பி, இந்த முடிச்சவிக்கு முள்ளமாரி பயல்களை நம்பி மீண்டும் ஒரு முறை அன்பு உறவுகள் நீங்கள் வாக்களிச்சிட்டீங்கன்னா உங்களை இல்லை, இனி அடுத்த தலைமுறைகளை நம்ம இங்கே பாதுகாக்கவே முடியாது, பாதுகாக்கவே முடியாது. ஏன்னா அதற்கான வழிகள் எதுவுமே இல்லை. தலைமுறைகளை அழிப்பதற்கான அத்தனை வழிகளையும் திமுக அரசு கையாண்டு கொண்டிருக்கிறது. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.